அன்பார்ந்த Indraiya News Channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இந்த வாரம் முழுவதும் Pakistan மற்றும் China ஆகிய இரு நாடுகளுக்கிடையே நிலவி வருகின்ற பதற்றம் குறித்து பல்வேறான ஊடகங்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றன. நண்பர்களே, முதன் முதலில் Iran Pakistan நாட்டிற்கு உட்பகுதியில் உள்ள பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் உள்ள Jaish ak adl என்று சொல்லக்கூடிய போராளி குழுக்கள் மீது தாக்குதல் நடத்தி அவர்களை அழிப்பதற்கு முயற்சி செய்தது என்று பார்த்தோம். இது தொடர்பாக சென்ற வீடியோவில் Pakistan திரும்ப ஈரானை தாக்குமா என்ற விதத்தில் நாம் சில கருத்து பரிமாற்றங்களை செய்து வந்தோம். அந்த விதத்தில் அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ஜேர்னலிஸ்ட் டைரக்டர் அவர்கள் நிச்சயம் Pakistan Iran நாட்டின் மீது எதிர்த்தாக்குதல் நடத்தும் என்று கூறியிருந்தார். அந்த கருத்தினையும் நாம் நமது Indraiya News Channel வீடியோவில் வெளியிட்டிருந்தோம் நண்பர்களே. அதே போன்று புதன்கிழமை பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு அன்று Pakistan Iran நாட்டின் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது நண்பர்களே. எப்படி Iran நாடு Pakistan மீது தாக்குதல் நடத்திவிட்டு Pakistan இல் உள்ள எங்கள் நாட்டிற்கு எதிரான போராளி குழுக்களை அவர்களை அழிப்பதற்காகவே அவர்கள் இடங்கள் மீது தாக்குதல் நடத்தினோம் என எவ்வாறு Pakistan உக்கு பதிலளித்ததோ, அதே போன்று Pakistan உம் எங்கள் நாட்டிற்கு எங்கள் நாட்டில் உள்ள பலுச்சிஸ்தான் என்று சொல்லக்கூடிய மாநிலத்தில் எங்கள் நாட்டிலிருந்து பிரிப்பதற்காக போராட்டங்கள் செய்து வரும் பிரிவினைவாதத்தை தூண்டி வரும் குழுக்கள் உங்கள் நாட்டில் இருக்கிறார்கள், அவர்களை நீங்கள் வளர்த்து வருகிறீர்கள், ஆகவே அந்த குழுக்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தினோம் என்று ஈரானிற்கு Pakistan பதில் கொடுத்துள்ளது. உண்மையில் இந்த பலுச்சிஸ்தான் மாநிலமானது Pakistan நாட்டின் பகுதியும் ஓரளவுக்கு ஆப்கானிஸ்தான் நாட்டின் பகுதியும் உள்ளடக்கியதாக உள்ளது. இது ஈரானின் சில பகுதிகளையும் இந்த பலுச்சிஸ்தான் என்று சொல்லக்கூடிய பகுதியை உள்ளடக்கியதாகும் ஒரு காலத்தில். தற்போது இந்த Pakistan இல் உள்ள பலுச்சிஸ்தான் போராளிகள் இவர்கள் இந்த பலுச்சிஸ்தான் தனி நாடாக அறிவிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் பல ஆண்டுகளாக அவர்கள் போராடி வருகிறார்கள். இவர்களுக்கு இந்த போராளி குழுக்களுக்கு Balochistan Liberation Front, Balochistan Liberation Army என்ற இரு விதத்தில் அழைக்கப்படுகின்ற போராளி குழுக்கள் Iran நாட்டில் ஈரானின் பார்டரில் அவர்கள் ஓரளவு இருந்து கொண்டு ஈரானின் சப்போர்ட்டையும் பெற்றுக்கொண்டு ஈரானிடமிருந்து ஆயுதங்களையும் பெற்றுக்கொண்டு அவர்கள் Pakistan உக்கு எதிராக போராட்டங்களை பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் நடத்தி வருகிறார்கள். அங்கு தீ வைத்தல், கொலை செய்தல் போன்ற நிகழ்வுகள் எல்லாமே Pakistan இல் நடத்தப்பட்டு வருகின்றன நண்பர்களே. ஆகவே எங்கள் நாட்டிலிருந்து எங்களை பலுச்சிஸ்தான் மாநிலத்தை பிரிப்பதற்காக போராடி வரும் போராளி குழுக்கள் உங்கள் நாட்டில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு தருகிறீர்கள், அவர்களுக்கு சப்போர்ட் செய்து அவர்களுக்கு போராடுவதற்கான ஆயுதங்களை எல்லாம் கொடுத்து வருகிறீர்கள், ஆகவே அவர்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தினோம் என்று Pakistan Iran நாட்டிற்கு பதிலளித்துள்ளது. இவ்வாறு இந்த தாக்குதல் மற்றும் எதிர்த்தாக்குதல் போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
இவற்றில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த ஜாஸ் அல் அடல் என்று சொல்லக்கூடிய போராளி குழுக்கள். இவர்கள் Pakistan இல் இருக்கின்றார்கள். இவர்கள் Pakistan ஆர்மி இவர்களுக்கு சப்போர்ட் செய்கிறது. இதில் முக்கியமான ஒன்று என்றால் இந்த Jaish ak adl என்று சொல்லக்கூடிய இந்த போராளி குழுக்களுக்கு அமெரிக்காவின் ஆதரவு அதிக அளவில் உள்ளது. ஆகவே இந்த அமெரிக்காவின் ஆதரவு ஏன் இருக்கின்றது என்றால், இவர்கள் ஈரானிற்கு எதிராக போராடக்கூடியவர்கள், ஈரானின் மீது தாக்குதல் நடத்தக்கூடியவர்கள் இந்த Pakistan இல் உள்ள Jaish ak adl என்று சொல்லக்கூடிய இந்த போராளி குழுக்கள். Pakistan இன் மீது Iran தாக்குதல் நடத்தியது மிகப்பெரிய தவறு. அது தன் அண்டை நாடுகளுடன் ஒத்துப்போவதில்லை Iran நாடு என்று அமெரிக்கா குறை கூறுகிறது. நண்பர்கள், இதில் முக்கியமான பார்க்கப்பட வேண்டிய ஒன்று, Iran Iran China வின் நட்பு நாடாக உள்ளது. Pakistan China வின் மிகவும் நெருங்கிய நட்பு நாடாக உள்ளது. Pakistan China வின் முக்கிய நட்பு நாடாக இருந்தாலும் Pakistan ஆர்மி பெரும்பாலும் அமெரிக்காவின் சொற்படி கேட்கிறது. China வின் ஆயுதங்களை அதிக அளவில் வாங்கினாலும், ஏன்னா ஏனென்றால் அமெரிக்காவின் ஆயுதங்களை வாங்குவதற்கு முதலில் Pakistan இடம் பணம் இல்லை. ஏனென்றால் அமெரிக்காவின் ஆயுதங்கள் விலை கூடுதலானது. இரண்டாவது, Pakistan உக்கு அமெரிக்கா ஆயுதம் தராது. Pakistan தனி நாடாக தன் சொந்த காலில் இருந்து கொண்டு அமெரிக்காவுடன் நட்புறவு வைத்துக் கொண்டிருந்தால் Pakistan உக்கு அமெரிக்கா ஆயுதங்கள் வழங்கும். ஆனால் அது China வை நம்பியுள்ளது. China வின் பொருளாதாரத்தை நம்பியுள்ளது Pakistan. China விடம் ஏராளமான கடன்களை பெற்றுள்ளது Pakistan. ஆகவே சீனா கூறுவதையும் கேட்கின்றது. ஆனால் ஆர்மி அமெரிக்கா கூறுவதை கேட்டு வருகின்றது. ஆகவே Pakistan உக்கு அமெரிக்காவின் ஆயுதங்கள் சப்ளை செய்தால் அந்த ஆயுதங்களின் தொழில்நுட்பங்கள் எல்லாமே Pakistan China விற்கு கொடுத்துவிடும் என்ற விதத்தில் அமெரிக்கா Pakistan உக்கு ஆயுதங்களை இதுவரை சப்ளை செய்வதை பெருமளவில் நிறுத்தி வைத்துள்ளது, எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை தவிர. ஆகவே இந்த விதத்தில் Pakistan அமெரிக்காவின் ஆதரவு கிடைக்கும் என்ற நோக்கத்தில் அது மிக துணிச்சலாக Iran நாட்டின் மீது எதிர்த்தாக்குதல் நடத்தியுள்ளது. நண்பர்களே, மிசைல்கள், ட்ரோன்கள், லாய்டரிங் அமுனேஷன் என்று கூறுவார்கள். இவற்றையெல்லாம் பயன்படுத்தி ஈரானின் மீது, அங்குள்ள போராளி குழுக்கள் மீது, போராளிகள் தங்கியுள்ள இடங்களின் மீது Pakistan எதிர்த்தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று, Pakistan இன் ஆர்மி அமெரிக்காவை நம்பியுள்ளது, அமெரிக்காவின் சொற்படி கேட்கின்றது என்பதை நாம் பார்த்தோம். ஆனால் அமெரிக்காவுக்கும் China வுக்கும் ஒத்துப்போகவில்லை. அவர்கள் சீனா நாட்டின் முக்கிய எதிரி அமெரிக்கா என்று சீனா கருதி வருகிறது.
ஆகவே இந்த நிலையில் அமெரிக்கா சீனாவையும் தாக்குவதற்கு தயாராகி வருகிறது, அதே போன்று ஈரானையும் தாக்குவதற்கு தயாராகி வருகிறது. இந்த சூழ்நிலையில் Pakistan அமெரிக்காவின் ஆதரவு கிடைக்கும் என்ற விதத்தில் இது Iran மீது போர் தொடுக்க ஆரம்பித்துள்ளது. ஆகவே அமெரிக்காவின் முழு ஒத்துழைப்பு நமக்கு கிடைக்கும் என்ற நோக்கத்தில் அமெரிக்காவின் ஒத்துழைப்பை பெற்று இது Iran மீது தொடர் தாக்குதல் நடத்துமானால் சீனா கோபப்படுவதற்கான காரணங்கள் அதிகமாக உள்ளன. ஏனென்றால் இரண்டு காரணங்கள். நமது எதிரி அமெரிக்காவின் சொற்படி கேட்டு அமெரிக்காவின் ஒப்புதலை பெற்று அமெரிக்காவின் சப்போர்ட்டை பெற்று Pakistan அந்த நாட்டின் சொற்படி கேட்கிறது என்ற ஒரு விதத்தில் சீனா கோபம் கொள்ளக்கூடும். இரண்டாவது, Iran நமது மிக நெருங்கிய நட்பு நாடு. அது மட்டும் இல்லாமல் நம்ம எதிரி அமெரிக்காவையும் எதிரியாக பார்க்கக்கூடிய நாடு Iran நாடு. ஆகவே அந்த நாட்டினை Pakistan தாக்குவது சீனா பொறுத்துக்கொள்ளாது. ஆகவே சீனாவுக்கு இது இரண்டாவது காரணம் சீனா கோபப்படுவதற்கு. ஆகவே தனது ஆல் வெதர் ஃப்ரெண்ட் என்று சொல்லி வளர்த்து வந்த இந்த Pakistan சீனாவின் மூலம் தாக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளன நண்பர்களே. இந்த நிலை இவ்வாறு தொடர்ந்தால் Pakistan அமெரிக்காவின் சொற்படி Iran மீது தாக்குதல் தொடர் தாக்குதலில் ஈடுபடுமானால் சீனா Pakistan ஐ அதிக அளவில் கோபம் கொண்டு அதை கண்டிப்பதற்கும் தாக்குவதற்கும் முயலக்கூடும் நண்பர்களே. ஆகவே அமெரிக்காவின் நாம் நாம் நமது Indraiya News சேனலில் பலமுறை நாம் இந்த கருத்தை தெரிவித்து வருகிறோம். அமெரிக்கா தனது அண்டை நாடுகளை தூண்டிவிட்டு தனது எதிரிகளை தாக்குவதற்கு பயன்படுத்தும். தான் நேரடியாக சில போர்களில் இறங்காமல் அந்த நாடுகளை வைத்து எதிர் நாடுகள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு தேவையான அனைத்து விதமான ஆயுத உதவிகளை செய்து அந்த நாட்டை ஒன்று விடாமல் அழித்து விடும். எதிரி நாடும் அழியும், எதிரியை தாக்குவதற்கு பயன்படுத்தப்பட்ட அந்த நாடும் அழியும் என்று நாம் கேள்விப்பட்டிருந்தோம். அந்த விதத்தில்தான் Russia வை தாக்குவதற்காக உக்ரைன் பயன்படுத்தப்பட்டு உக்ரைனுக்கு இன்று வரை பல ஆயுதங்கள் கடன் முதலியன வழங்கப்பட்டு இன்று உக்ரைன் இனி மீண்டும் எழுந்து வருவதற்கான வாய்ப்பில்லாத நிலைக்கு உக்ரைன் நாடு சென்று விட்டது. அது Russia வை எதிர்க்கிறேன் எதிர்க்கிறேன் என்று சொல்லி உலகம் முழுவதும் உள்ள இந்த மேற்கத்திய நாடுகள் மற்றும் அமெரிக்காவிடமும் ஏராளமான கடன்களை பெற்று தற்போது Russia வை எதிர்த்து கொண்டு வருகிறது. அதே போன்று தற்போது Pakistan ஐ அமெரிக்கா சீனாவுக்கு எதிராகவும் Iran உக்கு எதிராகவும்
பயன்படுத்த நினைக்கிறது அமெரிக்கா.
அமெரிக்காவின் பேச்சை நம்பி Pakistan Iran ஐ தாக்குமானால் Pakistan அழிவது உறுதி என்று சென்ற வீடியோவில் நாம் நமது கருத்தை தெரிவித்திருந்தோம். ஆகவே தற்போது அமெரிக்கா Pakistan ஐ பயன்படுத்தி முதலில் என்ன கூறியது? Pakistan இன் மீது Iran தாக்கியது மிக மிக ஒரு தவறான செயலாம் என Iran ஐ கண்டித்தது அமெரிக்கா. இந்த கருத்து Pakistan இற்கு ஒரு ஊக்கமளித்தது. ஆகவே Pakistan நமக்கு ஆதரவாக அமெரிக்கா இருக்கிறது என்ற அர்த்தத்தில், ஏனென்றால் Pakistan இல் அரசு நிர்வாகம் எந்த முடிவும் எடுப்பதில்லை. அரசு நிர்வாகத்தின் தற்போதைய டெம்பரரி பிரைம் மினிஸ்டர் அவர்கள் சுவிட்சர்லாந்தில் தாவோஸ் எக்கனாமிக் ஃபோரம் மாநாட்டில் இருந்தார். ஆகவே Pakistan நாடு Iran மீது தாக்குதல் நடத்துவதற்கான முடிவை அவர் எடுக்கவில்லை. Pakistan இன் பிரைம் மினிஸ்டர், தற்போதைய பிரைம் மினிஸ்டர் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் அவர் சுவிட்சர்லாந்தில் இருக்கிறார். யாருடனும் அவர் கலந்து ஆலோசிக்கக்கூடிய சூழ்நிலை அவருக்கு கிடைக்கவில்லை. ஆகவே Pakistan ஆர்மி முடிவெடுத்து நம் நாட்டின் மீது தாக்கிவிட்டார்களே என்ற அர்த்தத்தில் அவர்கள் மறுபடியும் ஈரானை தாக்கியுள்ளார்கள், அமெரிக்காவின் தூண்டுதலின் பேரில், அமெரிக்காவின் சப்போர்ட்டின் பேரில். அது மட்டுமில்லை நண்பர்களே, இதுவரை தனது மிசைல்களை, தனது ட்ரோன்களை வேறு நாட்டின் மீது அனுப்பி தாக்குதல் நடத்தி சோதனை செய்யவில்லை Pakistan. தற்போது முதல் முதலாக தனது மிசைல்களையும் ட்ரோன்களையும் Iran மீது அனுப்பி தனது ஆயுதங்கள் நன்கு வேலை செய்கின்றன என்பதனையும் Pakistan தற்போது சோதனை செய்து Pakistan Iran மீது தாக்குதல் நடத்துகிறார்.
தெரிந்து கொண்டது.
அடுத்த நிலை எவ்வாறாக இருக்கும் என நாம் கவனிக்க வேண்டியுள்ளது நண்பர்களே. Iran நாடு மிக அதிகமாக கோபம் கொள்ளக்கூடிய நாடு. அதனிடம் ஏராளமான ஆயுதங்கள் உள்ளன. அதனிடம் அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடும். ஏனென்றால் இதுவரை ஆயுதம் தயாரிக்கவில்லை என்று உலக நாடுகள் கூறி வருகின்றன. ஆனால் அவற்றை நம்ப முடியாது. அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான தொழில்நுட்பங்களை அது Russia விடமிருந்தும் China விடமிருந்தும் இருபது வருடங்களுக்கு முன்னரே பெற்று அது அதற்கான பணிகளை அது தொடர்ந்து செய்து வந்தது. சோதனை தான் அது செய்யவில்லை. ஆனால் அணு ஆயுதங்கள் ஈரானிடம் இருக்கக்கூடும் என்ற ஒரு எண்ணம் உள்ளது. ஆகவே அதனிடம் மீண்டும் ட்ரோன்கள், விதவிதமான ட்ரோன்கள் உள்ளன. ஈரானிடம் விதவிதமான மிசைல்கள் வைத்துள்ளன. ஹைப்பர்சோனிக் மிசைலையும் தற்போது தான் அது சோதனை செய்தது. ஆகவே தனது நாட்டை இவ்வாறு தாக்கிவிட்டார்களே, ஏனென்றால் Pakistan எவ்வாறு தீவிரவாதத்தை பிற நாடுகளுக்கு அனுப்பி அங்கு பிரச்சனைகள் செய்து வருகிறதோ அதே போன்று ஈரானும் பல பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் செய்து வருகிறது என்பதனை கடந்த ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாக நமது Indraiya News சேனல் நண்பர்கள் கேள்விப்பட்டீர்கள். Hamas என்ற போராளிகள் Israel நாட்டின் மீது ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை அனுப்பி, ராக்கெட்டுகளை அனுப்பி தாக்கியதற்கு முக்கிய காரணமாக இருந்தது Iran. Hamas போராளிகளுக்கு அனைத்து விதமான உதவிகளையும் செய்து வருவது Iran என்பது நமது அனைவருக்குமே தெரியும். அதே போன்று Lebonan இல் உள்ள Hizbollah அமைப்பை சேர்ந்த Hizbollah என்ற போராளி குழுக்களுக்கு அனைத்து விதமான ஆயுதங்களையும் அவர்களுக்கு சப்போர்ட்டையும் வழங்கி வருவது Iran என்பதையும் நமது Indraiya News சேனல் நண்பர்கள் கேள்விப்பட்டிருக்கிறது. தற்போது Yemen நாட்டில் உள்ள இந்த Houthis அல்லது Houthis என்று சொல்லக்கூடிய இந்த போராளி குழுக்களுக்கு அதிக அளவு ஆதரவு அளித்து அவருக்கு வேண்டிய ஆயுதங்களை அளித்து வருவது Iran நாடு என்பதையும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆகவே Hezbollah, Houthis, Hamas, போன்ற போராளி குழுக்களுக்கு எல்லாம் Iran சப்போர்ட் செய்து வருகிறது. ஏனென்றால் Iran நேரடியாக போரில் இறங்குவதற்கு பதிலாக புராக்சி வார் மூலம், அதாவது பிற அமைப்புகள் மூலம் எதிர் நாடுகளை தாக்குவது. இந்த விதத்தில் ஏராளமான தொகையை செலவு செய்து அவர்கள் இந்த தீவிரவாதத்தை பிற நாடுகளிடம் அனுப்பி அவர்கள் அந்த தன் காரியத்தை சாதித்துக் கொள்கிறார்கள் Iran நாட்டுக்காரர்கள். தனது நாட்டின் மீது Israel நாட்டின் மொசாத் அமைப்பினர் Iraq கில் இருந்து கொண்டு அவர்கள் Iran ஐ தாக்கி வருகிறார்கள். Iraq அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு நாடு. ஏனென்றால் ஏற்கனவே Iraq கில் இருந்த பிரசிடென்ட் அவர்களை போர் தொடுத்து அமெரிக்கா அழித்து அந்த Iraq நாடு தற்போது முழு அமெரிக்க கட்டுப்பாட்டில் உள்ளது. அங்கு Israel இன் மொசாத் குழுக்கள் இருந்து கொண்டு அவர்கள் Iran உக்கு பிரச்சனைகளை உருவாக்கி வருகிறார்கள். அதே போன்று Syria விலிருந்தும் தனக்கு பிரச்சனை வருகின்ற என்ற அடிப்படையில் தான் Pakistan ஐ Iran தாக்குவதற்கு முன்பாக Iraq நாட்டினையும் Syria நாட்டில் உள்ள இடங்களையும் தாக்கிவிட்டு மூன்றாவதாக Pakistan இல் உள்ள போராளி குழுக்கள் மீது Iran தாக்குதல் ஆரம்பித்தது. ஆகவே இவ்வாறு தனக்கு காசா பிரிவில் உள்ள Hamas போராளிகளுக்கு பிரச்சனை, Yemen இல் உள்ள Houthis போராளிகளுக்கு பிரச்சனை, அதே போன்று Lebonan இல் உள்ள Hizbollah போராளிகளுக்கு எதிராக Israel தனது வடக்கு பகுதியிலும் Lebonan இன் மீதும் தாக்குதல் நடத்தி வருகிறது. ஆகவே இவ்வாறு தனக்கு ஏராளமான இடைஞ்சல்கள் ஏற்படுவதால், தனது நாட்டில் உள்ள மக்கள் அதிகமாக பிரஷர் கொடுப்பதால், ஆகவே தனது நாட்டின் பெயரை காப்பாற்றுவதற்காக, தனது திறமையை காட்டுவதற்காக Pakistan இவ்வாறு எதிர்த்தாக்குதல் நடத்தியதால் Iran மீண்டும் தனது முழு அளவிலான போர் ஒன்றினை Pakistan மீது திணிக்கும் என்று ஒரு கருத்து நிலவி வருகிறது நண்பர்களே. ஏனென்றால் China வை எப்படியாவது ஒடுக்க வேண்டும் என்ற விதத்தில் இருக்கும் அமெரிக்கா தற்போது Pakistan உக்கு ஆதரவு தருகிறேன் என்று கூறி Pakistan ஐ தூண்டிவிட்டு Iran மீது தாக்குதல் நடத்த வைக்க வைத்து விட்டது. Iran தற்போது அதிக கோபம் கோபம் கொண்டு மீண்டும் Pakistan ஐ தாக்குவதற்கு வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வருவதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. ஆகவே அமெரிக்கா இரண்டு விதமான ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்று கூறுவது போல் Pakistan ஐ China விடமிருந்து பிரிப்பதற்கு வழி செய்கிறது. Pakistan Iran மீது தாக்கினால் China கோபம் கொள்ளும். ஆகவே China விற்கும் Pakistan உக்கும் இடையே பிரச்சனை வரும். ஆகவே China வின் கட்டுப்பாட்டிலிருந்து Pakistan ஐ அமெரிக்கா பிரிப்பதற்கு ஒரு வழி. இரண்டாவது, தனது எதிரி நாடான Iran ஐ தாக்குவதற்காக Pakistan ஐ பயன்படுத்துகிறது. ஆகவே இரண்டு விதத்தில் அமெரிக்கா தனது காய்களை நகர்த்துகிறது நண்பர்களே. ஆகவே இந்த போரில் அழியப்போவது Pakistan தான். ஏனென்றால் Pakistan நாடு அதிக நாட்களுக்கான ஒரு போரை சந்திக்க இயலாது. ஆகவே அது மீண்டும் அமெரிக்காவிடம் அல்லது பிற நாடுகளிடம் ஏராளமான கடன்களை வாங்க வேண்டியிருக்கும். Pakistan இற்கு ஒரு நம்பிக்கை என்னவென்றால், நாம் ஈரானுக்கு எதிரி நாடு என்று காட்டினால் அமெரிக்கா நமக்கு உதவி செய்யும், அமெரிக்காவிடமிருந்து கடன் பெறலாம், அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்களை பெறலாம். ஐஎம்எஃப், வேர்ல்டு பேங்க் போன்ற நாடுகள் கடன் அளிப்பதற்கு, Pakistan நாட்டிற்கு கடன் அளிப்பதற்கு அமெரிக்கா உதவி செய்யும். ஆகவே நாம் இவ்வாறு இருந்து கொண்டிருந்தால் நாம் மேலே இருந்து வர முடியாது. ஆகவே ஈரானை நாம் தாக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில்தான் அமெரிக்காவின் ஆதரவு பெற்று Pakistan நாடு Iran நாட்டின் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பித்தது. ஆகவே மறுபடியும் அமெரிக்கா தூண்டும் பொழுது, தூண்டிவிட்டு ஆயுதங்கள் வழங்குகிறேன், நிதி உதவி வழங்குகிறேன் என்று கூறும்போது Pakistan ஈரானின் மீது மறுபடியும் தாக்கும், Iran Pakistan ஐ தாக்கும். ஆகவே இரு நாடுகளுக்கிடையே தற்போது Russia உக்ரைன் நாட்டிற்கு இடையே நடைபெறுகின்ற இந்த போரை போன்று இந்த போர் மிக அதிக அளவிலான நாட்களில் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன நண்பர்களே. Pakistan உக்கு கடன் கொடுப்பதற்கு அமெரிக்கா ஏனென்றால் அதற்கு இரண்டு வழிகளில் ஆதாயம்.
தயாராக இருக்கும்.
ஒன்று, Pakistan ஐ அழிக்கிறோம், Pakistan ஐ சீனாவிடமிருந்து பிரிக்கிறோம், Iran நாட்டின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு Pakistan ஐ பயன்படுத்துகிறோம் என்று கூறி சீனாவை கதிகலங்க வைக்கப் போகிறது அமெரிக்கா. ஏனென்றால் நமக்கு நட்பு நாடாக Pakistan இருக்கிறது என்று ஒரு தைரியம் சீனாவுக்கு இருக்கிறது. Iran நமக்கு நட்பு நாடு என்று இருக்கிறது. ஈரானை Pakistan உடனான போரில் அதை இறக்கிவிட்டால் அது அதிக அளவில் தனது ஆயுதங்களையும் தனது பண பலத்தையும் இழக்கக்கூடும் Iran. ஆகவே ஈரானையும் ஒழித்தது மாதிரி இருக்கும், China வையும் கதிகலங்க வைத்த மாதிரி இருக்கும் என்ற அர்த்தத்தில் அமெரிக்கா இவ்வாறான ராஜதந்திர நடவடிக்கைகளில் அதிக அளவு ஈடுபட்டு அதை வெற்றி பெறக்கூடிய
நிலையை அமெரிக்கா உருவாக்கும் நண்பர்களே.
Pakistan உக்கும் ஈரானுக்கும் போர் ஏற்பட்டால் அது சவுதி அரேபியா, ஆப்கானிஸ்தான் என பரவக்கூடிய ஒரு சூழ்நிலை உள்ளது. Iran நாடு பாதிக்கப்படும் போது அமெரிக்காவின் எதிரியான ஈரானிற்கு நாம் சப்போர்ட் செய்வோம் என்று சீனா ஈரானுக்கு சப்போர்ட்டாக இறங்கும் பொழுதுதான் இந்த உலகப் போர் ஆரம்பிக்க உள்ளது நண்பர்களே. இது வருவதற்கு ஒரு வருடங்கள் கூட ஆகலாம். ஏன்னால் தற்போதைய உள்ள சூழ்நிலை அப்படித்தான் உள்ளது. ஏனென்றால் அமெரிக்காவின் அதிகாரம் குறைந்து வருகிறது. அமெரிக்கா ஒரு இராணுவ திறமை வாய்ந்த ஒரு நாடாக இருந்தது, இருந்து கொண்டு வந்தது. தற்போது அதன் வலிமை குறைந்து விட்டதாக உலகம் முழுவதும் கருதுகின்றனர். ஆகவே தனது திறமையை உயர்த்துவதற்காக இந்த மூன்றாம் உலகப் போர் நிச்சயம் வர வேண்டும். அதற்கு மற்ற நாடுகளை சண்டையிடப்படி செய்து தனது ஆயுதங்களை விற்று மீண்டும் நாம் பணக்கார நாடாக ஆகிவிட வேண்டும். மற்ற நாடுகளெல்லாம் இந்த போரில் குதித்து தனது பொருளாதார வளத்தை கெடுத்துக் கொள்ள வேண்டும். தனது இராணுவ தளவாடங்களை அவை காலி செய்து அவற்றிலும் அவை திறம்பற்றவை அல்ல என்பதை உலகிற்கு காட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் அமெரிக்கா இந்த செயலில் இறங்கி தனது காரியத்தை நடத்தி வருகிறது நண்பர்களே. ஆகவே மீண்டும் Iran Pakistan மீது மிக அதிக அளவிலான தாக்குதலை நடத்தும் என்று நாம் எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் இந்த Indraiya News வீடியோ செய்தியினை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.